சர்ச்சைக்குரிய வழக்குகள் தொடர்பாக ஜனாதிபதிக்கும் சட்டமா அதிபருக்கும் இடையில் இன்று கலந்துரையாடல் நடைபெற்றது. ஜனாதிபதி anura திசாநாயக்கவுக்கும் சட்டமா அதிபர் உள்ளிட்ட சட்டமா அதிபர் திணைக்கள அதிகாரிகளுக்கும் இடையிலான சந்திப்பு இன்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. சட்டத்தை அமுல்படுத்துவதற்காக செயற்படும் அனைத்து நிறுவனங்களுடனும் இணைந்து செயற்படுவதன் முக்கியத்துவத்தையும் ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டினார். நீதித்துறை கட்டமைப்பின் மீது மக்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்துவது சட்டமா அதிபர் திணைக்களத்தின் பொறுப்பாகும் எனவும், அரசியல் அதிகாரத்தின் மீதான மக்களின் அபிப்பிராயங்களை மாற்றி நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும் எனவும், மக்களின் எதிர்பார்ப்புகள் வீழ்ச்சியடைய ஒருபோதும் இடமளிக்கக்கூடாது எனவும் ஜனாதிபதி இதன்போது தெரிவித்துள்ளார். மக்களின் எதிர்பார்ப்புகளை வீழ்ச்சியடைய செய்யும் வகையில் அரசாங்கம் செயற்படாது எனவும், சட்டத்தை நிலைநாட்டுவது தொடர்பில் மக்களின் நம்பிக்கை வீழ்ச்சியடைந்துள்ளதுடன் அதனை மீள கட்டமைக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன, சட்டமா அதிபர் ஜனாதிபதி சட்டத்தரணி பாரிந்த ரணசிங்க மற்றும் சட்டமா அதிபர் திணைக்கள அதிகாரிகள் உள்ளிட்டோர் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டிருந்தனர்.
கிளிநொச்சியில் எலிக்காய்ச்சல் நோய் காரணி லெப்டோஸ்பைரா பாக்டீரியாவால் இருவர் உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகிப்பதாக கிளிநொச்சி பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் தா வினோதன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் இன்று நடாத்திய ஊடக சந்திப்பிலேயே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார்.
தற்போதைய சூழ்நிலையிலே கிளிநொச்சி மாவட்டத்திலே ஏற்படக்கூடிய அல்லது ஏற்பட்டுள்ள சுகாதார சம்பந்தமான கரிசனைகள் தொடர்பாக நாங்கள் சற்று பார்ப்போம். முதலாவதாக இந்த மழை, அதனை தொடர்ந்து தற்போது ஏற்பட்டிருக்கின்ற இந்த குளிர்கால நிலையோடு ஏற்படுகின்ற காய்ச்சல் வகைகளை பார்க்கலாம். அதில் முதலாவதாகவும் தற்போது மிகவும் முக்கியமானதாகவும் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடியது எலிக்காய்ச்சல். இந்த எலிக்காய்ச்சல் என்ற பெயர் இருந்தாலும் இந்த காய்ச்சலுக்குரிய இந்த பரப்புகின்ற பாக்டீரியா, அதாவது லெப்டோஸ்பைரா, காய்ச்சலினுடைய பெயர் லெப்டோஸ்பைரோசிஸ், பரப்புகின்ற பாக்டீரியா லெப்டோஸ்பைரா, கால்நடைகள், வனவிலங்குகள் மற்றும் எலி போன்ற ஊர்வனங்கள் ஊர்வனவினுடைய சிறுநீரில் இருந்து வெளியேறி நீர், குறிப்பாக இந்த வெள்ள நீர் போன்றவற்றில் கலந்து மனிதர்கள் அந்த பகுதிகளில் நடமாடுகின்ற போது தோலில் ஏற்பட இருக்கக்கூடிய அந்த வெடிப்புகள் அல்லது காயங்களின் ஊடாக பரவுவதால் ஏற்படுகிறது. கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்தவரையிலே கடந்த இரண்டு வாரங்களுக்குள் எலிக்காய்ச்சல் என்று சந்தேகிக்கப்படுகின்ற இருவர் உயிரிழந்திருக்கின்றார்கள். ஒருவர் முழங்காவில், ஒருவர் கண்டாவளை பகுதியை சேர்ந்தவர்கள். இந்த காய்ச்சலினுடைய அறிகுறிகளாக கடுமையான காய்ச்சல், தலையிடி, கண் சிவப்பாக இருத்தல், உடல் நோவு, தசை நோவு, வயிற்று நோவு, சிலருக்கு சுவாசம் சம்பந்தமான குணங்குறிகள், அதாவது இருமல், மூச்செடுத்தலில் கஷ்டம் போன்றவை இருக்கும். ஆகவே இவ்வாறான குணங்குறிகள் உள்ளவர்கள், அதாவது காய்ச்சல் ஏற்பட்ட ஓரிரு நாட்களின் உள்ளேயே வந்து வைத்தியசாலைகளை நாட வேண்டும். மற்றது இந்த நாட்களிலே இந்த எலிக்காய்ச்சல் தீவிரமாக வடமாகாணத்திலே பரவி கொண்டிருக்கின்றன. எந்த காய்ச்சல் ஏற்பட்டாலும் உடனடியாக அது வேறு காய்ச்சல் என்று நிரூபிக்கப்படும் வரை எலிக்காய்ச்சல் என்று கருதி பொதுமக்கள் உடனடியாக வைத்தியசாலைக்கு சமூகம் அளிக்க வேண்டும். அத்தோடு இந்த மழை காலங்கள், அதைத் தொடர்ந்து ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு, அதேபோல் இந்த நெல்களிலே வயல்களிலே வந்து இறங்கி வெள்ள நீர் அல்லது நீரிலே வேலை செய்பவர்கள் அல்லது சந்தைகளிலே வந்து வேலை செய்பவர்கள் வந்து இந்த எலிக்காய்ச்சல் ஏற்படக்கூடிய அபாயம் உள்ளவர்களாக, அபாயம் கூடியவர்களாக கருதப்படுகிறார்கள். அவ்வாறானவர்கள் வந்து எங்களோட சுகாதார வைத்திய அதிகாரிகளை தொடர்பு கொண்டு அந்த எலிக்காய்ச்சலை தடுக்கக்கூடிய தடுப்பு மாத்திரைகளை முன்கூட்டியே பெற்று அவற்றை பயன்படுத்தி கொள்ள முடியும்.
அரச கரும மொழிகள் ஆணைக்குழுவிற்கு புதிய தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி anura திசாநாயக்கவினால் அரச கரும மொழிகள் ஆணைக்குழுவின் புதிய தலைவராக நிமல் ஆர் ரணவக்க நியமிக்கப்பட்டுள்ளார். அரச கரும மொழிகள் ஆணைக்குழுவின் இணைய உறுப்பினர்களாக பேராசிரியர் ஆர் எம் டபிள்யூ ராஜபக்ச, பேராசிரியர் ஜோசப் யோகராஜா மற்றும் லட்டீனா அப்துல் ஹக் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பான நியமன கடிதங்கள் இன்று ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கவினால் வழங்கி வைக்கப்பட்டன. இதேபோன்று ஒன்று ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் சுவசரிய மன்றத்தின் புதிய தலைவர் மற்றும் நிர்வாகக் குழுவுக்கும் ஜனாதிபதியால் உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஒன்று ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் சுவசரிய மன்றத்திற்கு புதிய தலைவர் மற்றும் நிர்வாகக் குழு உறுப்பினர்களுக்கான நியமன கடிதங்களை ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க இன்று வழங்கி வைத்தார். அதன்படி ஒன்று ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் சுவசரிய மன்றத்தின் புதிய தலைவராக ஏ எம் என் ரத்நாயக்க மற்றும் நிர்வாகக் குழு உறுப்பினர்களாக R J M A P Sampath மற்றும் நளின் பெரேரா ஆகியோர் தமது நியமன கடிதங்களை பெற்றுக் கொண்டனர். சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய வலியுறுத்தி யாழ்ப்பாணத்தில் இன்று கையெழுத்து சேகரிக்கும் போராட்டம் இடம்பெற்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திற்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த கையெழுத்து சேகரிக்கும் போராட்டம் நாளையும் நாளை மறுதினமும் யாழ்ப்பாணத்தின் சில பகுதிகளில் முன்னெடுக்கப்படவுள்ளது. சிறைகளில் நீண்டகாலமாக வாடும் தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி போராளிகள் நலன்புரி சங்கம் பல்வேறு இடங்களிலும் கையெழுத்து போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்றது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளையும் புனர்வாழ்வளிக்கப்பட்டு சமூகமயப்படுத்தப்பட்ட பின்னர் நீதிமன்றத்தினால் விடுதலை செய்யப்பட்ட பின்பும் மீண்டும் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள போராளிகளையும் புதிய அரசாங்கம் விடுவிக்க வேண்டும் என வலியுறுத்தி குறித்த கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இதில் மத தலைவர்கள், பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் பிரதிநிதிகள், பல்கலைக்கழக மாணவர்கள் கையெழுத்திட்டனர். கடந்த இருபத்தி எட்டாம் திகதி வவுனியாவில் இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டதுடன் தொடர்ந்து மன்னார் மற்றும் கிளிநொச்சியிலும் முன்னெடுக்கப்பட்டது.
இதில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய கோரி தமது கையெழுத்துக்களை இட்டிருந்தனர். இதனிடையே சிறையில் வாடும் உறவுகளின் விடுதலையை வலியுறுத்தி முன்னெடுக்கப்படுகின்ற இந்த போராட்டத்தில் அரசியல் பேதங்களை கடந்து அனைவரையும் கலந்து கொள்ளுமாறு போராளிகள் நலன்புரி சங்கம் அழைப்பு விடுத்துள்ளது. யானை மனித மோதலை கட்டுப்படுத்துவதற்கு புதிய யுக்தி கையாளப்படவுள்ளது. காட்டு யானைகளின் நடமாட்டத்தை கண்காணிப்பதற்கு ஜிபிஎஸ் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதற்கான நடவடிக்கையை வன ஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்களம் ஆரம்பித்துள்ளது. அனுராதபுரத்தின் பல பகுதிகளிலிருந்து வில்பத்து தேசிய பூங்காவிற்கு காட்டு யானைகளின் நடமாட்டத்தை கண்காணிப்பதற்கு இந்த நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதுடன் காட்டு யானைகளின் இருப்பிடங்களை கண்காணிப்பதற்கும் அவற்றின் நகர்வு பாதைகளை ஆய்வு செய்வதற்குமாக முன்னெடுக்கப்படவுள்ளது. வனவிலங்கு அதிகாரிகள், உள்ளூர்வாசிகள் மற்றும் இலங்கை கடற்படையினர் இந்த முயற்சிக்கு ஒத்துழைப்பு வழங்கி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் பயிர்கள் சேதமடைவதற்கான முக்கிய காரணங்களாக யானைகள் காணப்படுகின்றமை தெரிய வந்துள்ளது. யானை மனித மோதலின் விளைவாக யானைகளால் அளிக்கப்படும் பயிர்ச்செய்கைகள் மனிதர்களின் வாழ்வாதாரத்தை நேரடியாக பாதிப்பதுடன் மக்களின் சொத்துக்களும் குறிப்பிடத்தக்க அளவில் அழிகின்றன. மனிதர்களுக்கு காயங்களை அல்லது மரணத்தை ஏற்படுத்தி மனித பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலையும் ஏற்படுத்துகின்றன. இந்த மோதல்கள் பெரும்பாலும் யானைகளின் இயற்கை வாழ்விடங்களுக்கு அருகிலுள்ள கிராமங்களில் நடைபெறுகின்றன. இதேவேளை யானை மனித மோதலால் ஆண்டுக்கு சராசரியாக நூற்றி இருபத்தி ஐந்து பேர் கொல்லப்படுவதுடன் முன்னூறுக்கும் மேற்பட்ட யானைகளும் கொல்லப்படுகின்றன. யானை மனித மோதலினால் ஏற்படும் யானைகளின் இழப்பு எண்ணிக்கையில் இலங்கை முதலிடத்தில் உள்ளதுடன் யானைகளால் ஏற்படும் மனித உயிரிழப்புகளில் இலங்கை இரண்டாவது இடத்தில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் இருவருக்கு H M P V தொற்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்தியாவில் இரு குழந்தைகளுக்கு H M P V எனப்படும் மனித மெட்டா நியூமோ வைரஸ் தொற்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. கர்நாடகாவின் பெங்களூரைச் சேர்ந்த மூன்று மாதங்கள் நிரம்பிய குறித்த குழந்தைகள் தொற்றுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஒரு குழந்தை சிகிச்சைகளின் பின்னர் வீடு திரும்பியுள்ளதாகவும் மற்ற குழந்தைக்கு தொடர்ந்தும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் இந்திய செய்திகள் குறிப்பிட்டுள்ளன. இதனிடையே இந்திய மத்திய அரசு நிலைமையை ஆராய்ந்து வருவதால் தேவையற்ற பதட்டம் தேவையில்லை என குறித்த வைத்தியசாலை வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். அவ்விரு குழந்தைகளும் வேறு பகுதிகளுக்கு பயணம் செய்திருக்கவில்லை என்பதால் பிற வட்டாரங்களில் அல்லது பிற நாடுகளிலிருந்து அக்கிருமி பரவியிருக்க வாய்ப்பில்லை என இந்திய மத்திய சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. வழக்கமான சுவாச பரிசோதனைகளின் போது அக்குழந்தைகளுக்கு H M P V கிருமி தொற்றியிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் இந்தியா உட்பட உலகம் முழுவதும் குறித்த தொற்று பரவி வருவதாகவும் இந்திய மத்திய சுகாதார அமைச்சு அறிக்கையொன்றில் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை H M P V கிருமி பரவலை எதிர்கொள்வதற்கான ஆயத்த பணிகள் குறித்து கலந்தாலோசிக்க அமைச்சினால் கூட்டம் ஒன்றுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. H M P V தொற்றியுள்ளதாக சந்தேகிக்கப்படும் நோயாளிகளை தனிமைப்படுத்துவதற்கான நெறிமுறைகளை வலுப்படுத்துமாறும் போதிய மருந்துகள் கைவசம் இருப்பதை உறுதிப்படுத்துமாறும் மற்றைய சுவாச பாதிப்புகள் குறித்து ஒருங்கிணைந்த சுகாதார தகவல் தளத்தில் பதிவு செய்யுமாறும் வைத்தியசாலைகளுக்கு இந்திய மத்திய சுகாதார அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது. H M P V எனப்படும் மனித மெட்டா நியூமோ வைரஸ் தொற்று சீனாவில் அதிகரித்துள்ளதாக அண்மையில் தகவல்கள் வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கனடா பிரதமர் ஜஸ்டின் trudeau தமது பதவி விலகல் தொடர்பில் அறிவிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு லிபரல் கட்சிக்குள் கடும் எதிர்ப்புகள் எழுந்து வரும் நிலையில் அவர் கட்சித் தலைவர் பதவியிலிருந்து விலகவுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அரசாங்கத்தை ஆதரித்து வந்த ட்ரூடோவின் லிபரல் கட்சியின் முக்கிய கூட்டணி கட்சியான புதிய ஜனநாயக கட்சி தமது ஆதரவை தொடர மறுத்துள்ளதுடன் மக்களுக்கு பணியாற்றுவதில் trudeau தோல்வியுற்றதாகவும் அவரது அரசு மீது எதிர்வரும் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர உள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. இதேவேளை கட்சியின் செயற்குழு கூட்டத்திற்கு முன்பு ஜஸ்டின் trudeau பதவி விலகல் தொடர்பில் அறிவிப்பார் எனவும் சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. கனடாவில் இந்த ஆண்டு அக்டோபரில் பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அந்நாட்டு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவிற்கு பல முனைகளில் இருந்தும் நெருக்கடி அதிகரித்து வருவதுடன் சர்வதேச அரங்கில் நெருக்கடிகளை சந்தித்து வரும் trudeau உள்நாட்டு அரசியலிலும் சிக்கல்களை எதிர்கொண்டுள்ளார்.